அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானை எதிர்நோக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம ரமலானுக்காக எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம குர்ஆன் சுன்னா வழியில் பார்த்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை நீங்கள் follow பண்ணுறது மூலிமா அல்லாஹ் ரஹ்மான் நமக்கு ஈருலக நன்மையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் இல்லை நமக்கு என்னென்னலாம் பிடிச்சதே கிடைச்சாலும் அதில் ஒரு நிம்மதி இல்லை, இது வந்து ஒரு பரக்கத்து நிறைஞ்சதாக இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் நம்மள்கிட்ட மிஸ் ஆகலாம். அது என்னன்னு சரி பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பரக்கத்து நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். அது என்னென்னா, முதல்ல எண்ணங்களை நல்ல எண்ணங்கள் உடையவங்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ்க்கு எந்நேரமும் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ஹலாலாக மட்டுமே சம்பாதிச்சு ஹலாலான விஷயங்களை மட்டுமே செஞ்சு நம்மளோட வாழ்க்கையும் ஹலாலாக்கிக்கணும். எப்போதும் குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கணும். தினம் தினம் அட்லீஸ்ட் ஒரு பேஜ் ஓதக்கூடியவங்களா, அதில் அல்லாஹ் என்ன நம்மகிட்ட சொல்லியிருக்காங்கிறத தமிழை புரிஞ்சு படிக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஃபஜ்ர் தொழுகையை மிஸ் பண்ணாமல் ஏர்லியாக எந்திரிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தணும். பாவங்கள்லேருந்து முக்கியமாக தவிர்ந்து இருக்கிறதுக்கு நம்மளால் எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் நம்ம பாவங்களை விட்டு விலகி இருக்கணும். இப்போல்லாம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற பழக்கமே குறைஞ்சிருச்சு. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது அதில் ஒரு பரக்கத்து கிடைக்கிது. அதே மாதிரி நம்மளுடைய காலையில் எப்படி நம்ம ஃபஜ்ரில் ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி தொழக்கூடிய இஷா தொழுகை வரைக்கும் மிஸ் பண்ணாமல், இந்த உலக விஷயத்துக்காக அதை மிஸ் பண்ணாமல் நம்ம சரியாக பேணணும். எப்போவுமே உறவுகளை இணைச்சு வாழணும். இத்தனை விஷயங்களை நம்மளோட வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நமக்கு பணம் காசு இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக அதில் ஒரு பரக்கத்து இருக்கும். ஏன்னா இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த சுன்னாக்கள். இதையும் தாண்டி கிடைச்ச பரக்கத் அதிகமாகணும் அப்படின்னா நம்ம எப்போவுமே அல்லாஹ்வை நினைவு கூர்பவர்களாக இருக்கணும். குர்ஆனை படிக்கிறதோட மட்டும் இல்லாமல், ஓதுறதோட மட்டும் இல்லாமல் அதில் உள்ள விஷயங்களை நம்ம செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஃபஜ்ர் தொழுகையை மிஸ் பண்ணக்கூடாது. அப்படின்றாவே நமக்கு ஏர்லியாக எந்திரிக்கக்கூடிய பழக்கம் வந்துடும். அதை தாண்டி நிறைய நிறைய நம்ம வந்து தௌபா செய்யக்கூடிய, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். என்னென்னைக்குமே வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுத்த விஷயங்களுக்காக நன்றி உடையவர்களாக இருக்கணும். அதிகம் அதிகம் சதக்கா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் பரக்கத்து இருக்கும். அந்த பரக்கத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிகள் தான் இந்த 6 விஷயங்களும். இதையும் தாண்டி ரசூலா நமக்கு சொல்லி தந்த துவா என்னென்னா, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம பாரிக்லி ஃபி வக்தி வஃபி உம்ரி வஃபி அமாலி.
இன்னொரு துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் கிட்ட நம்ம என்னென்ன விஷயங்களுக்காக இந்த துவா ஓதுறோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இதை தினம் தினம் உங்களுடைய துவாவில் இன்க்ளூட் பண்ண மிஸ் பண்ண மாட்டீங்க. யா அல்லாஹ், உன்னிடம் பயன் தரும் கல்வியையும் தூய்மையான உணவையும் ஒப்புக்கொள்ளத்தக்க அமலையும், அதாவது நம்ம செய்யக்கூடிய நற்செயல்களை வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம கற்கக்கூடிய கல்வி எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு பயன் இருக்கணும். நம்ம சாப்பிட்றதாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எல்லாமே ஹலால் நிறைஞ்சதாக இருக்கணும். இது எல்லாம் நம்ம மட்டும் நினச்சா பத்தாது, வல்ல ரஹ்மான் நினச்சி நமக்கு அருள் புரியணும். அதுக்கு இந்த துவாக்கள் உங்களுக்கு உதவும். இந்த செயல்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அமல்படுத்தும் போது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நமக்கு பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையை தருவான். இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, ஈருலகிலுமே வெற்றி பெறக்கூடிய கண்டிப்பான வாய்ப்பு நம்ம அனைவருக்குமே உண்டு. ஆமீன். Thanks for வாட்சிங். இதையே நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் இந்த செயல்கள் ஏதாவது ஒன்று நம்ம வாழ்க்கையில் மிஸ் ஆகியிருந்தால் கூட இந்த ரமலான்லேருந்து முயற்சிக்கிறதுக்கு இன்னையிலேருந்தே நீங்கள் ஆரம்பிங்க. நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை பரக்கத்து நிறைஞ்சதாக இருக்கும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போல் பல வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.